உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு செய்தியோடு சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற ஒரு சில விடயங்களை பற்றி இன்றைய தினம் அப்லோட் செஞ்சிருந்தேன் நம்முடைய சேனலில். அதாவது இராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமான ஒரு செய்தியை பதிவிட்டிருந்தேன். அந்த செய்தியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அது நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தி தான். அந்த செய்தியை நேற்றைய தினம் என்னால் தருவதற்கு முடியாமல் போனதனால் அந்த செய்தியினை இன்றைய தினம் காலையில் அந்த செய்தியை அப்லோட் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தேன். ஆகவே இப்பொழுது நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியைத்தான் உங்களுக்கு தரப்போகிறேன். அது இந்த செய்தி பார்த்து சொன்னாக்கா இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. அந்த வகையில் பிமல் ரத்நாயக்க நான் கூறாத ஒரு விடயத்தை இந்த நாடாளுமன்றத்தில் திரிவுபடுத்தி கூறியிருந்த நிலையில் அவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினரது சிறப்புரிமையை பறிப்பவர்களுக்கு ஏழு வருடங்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள் என நாடாளுமன்ற சிறப்புரிமை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற பொழுது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எங்களுடைய தமிழ் ஈழத்திலே பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, ஆனால் இன்று அந்த நிலைமை கேள்விக்குறியாகியுள்ளது என்ற ஒரு என்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னர் இருபத்தி எட்டு கொலைகள் நிகழ்ந்துள்ளது. இந்த நிலையில் இன்று வரை எனது பாதுகாப்புக்கு ஒரு போலீஸ் அதிகாரி கூட இல்லை எனவும் மிக மன வருத்தத்துடன் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். இந்த உரைகளுக்கு முதல்ல அவர் ஆரம்பித்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, வீரத்தமிழன் என்று சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லி ஆரம்பிச்சிருந்தார். அதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். வீர சிங்களவர் அல்லது வீர முஸ்லீம் என்று வரவில்லை, வீர தமிழ் என்றாண்டு தான் வருகிறது என்ற ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில். பார்க்கலாம். இனி வருகின்ற செய்திகளையும் உங்களுக்கு உடனுக்குடன் தர காத்து கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.